நீ பொட்டு வச்ச தங்க குடம் நீ மகுடம். ம், ஆட்ட மோட்டை கொண்டு புதுசாக நிற்குது. யார் உணர்ந்து விட்டுருப்பாங்க? அம்மா, ஆட்டோ மோட்டாய் விட்டா நிற்குது.
அது அப்பா இன்றைக்கு ஒரு புது மோட்டர் சைக்கிள் எடுத்து கொண்டு வந்தார் தம்பி.
எடுத்துட்டாரா மம்மியா? அப்ப எங்களுக்கு தான் மோட்டாக்கணே. என்னம்மா ஒருக்கா ஓடி பார்த்துட்டாட்டேம்மா.
தம்பி குத்துவல உடைச்சு போடாதேப்பா, புது மோட்டர் சைக்கிள் அப்பா கத்துவார்.
என்னம்மா ஒரே இருக்கா தாங்கண்ணம்மா இருக்கா ஓடி பாட்டு. அப்பாட்ட சொல்லாங்கம்மா ப்ளீஸ் அம்மா.
பார்த்து கவரா போட்டு வாடா.
சரி சரி, நான் மெதுவாக ஓடி போட்டு வரேன், அப்பாட்ட சொல்லுவாங்கம்மா. என்ன ஸ்டார்ட் வருது இல்லை? என்னடாப்பா அது ஸ்டார்ட்டும் வருது இல்லை. பள்ளிக்கூடம் விட போகிற டைமும் வந்துட்டு இப்போ போனால் தான் நான் பிள்ளைகள் அதுகள் வருங்கள், அதில் ஒரு கலை சண்டை காட்டலாம். என்னடா பார்க்கத்தான் புது மோட்டாக கிடக்கு, ஸ்டார்ட் பண்ணுது இல்லையடாப்பா. என்னடா துறப்பு போட்டாச்சு, ஸ்டார்ட்டும் தண்டாச்சு, என்ன ஸ்டார்ட் வரையில. இது சரி வராத இருக்கா. தள்ளி பார்த்தா தான் என்ன மாதிரியானு தெரியும். தள்ளி பார்த்தா ஸ்டார்ட் வரும் போலாம் கிடக்கு. புது மோட்டர் சைக்கிள் ஸ்டார்ட் வருது இல்லையே. சரி வரா பாட்டு வாங்க பார்த்து. இது தனியாக தள்ளி சரி வராது. யாரும் தள்ளக்கூடிய ஆக்களோட பார்த்தா தான் தள்ள சொல்லி கேட்குறோம். யாரும் வர மாட்டாங்களா ரோட்டால? ஆ, யாரோ அறிவட்டி கொண்டு வராங்க. தள்ள சொன்னால் தள்ளுவாங்களே. வேண்டாம், இவங்க தெரியாத ஆக்களா கிடக்கு, தெரிஞ்ச ஆக்களாரும் பெறட்டுன்னு தள்ளுவோம். அதில் வர சின்ன மணி என்னைய வார ரைட் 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 வரட்டும், ஆளை பிடிச்சிட்டே தள்ள வைக்க வேண்டிய.
என்னத்துக்கு வனூல நிற்கிறான் முழுகி கொண்டு நிற்கிறான்? என்னத்துக்கு கண்டு ஏன் கிடாக்கு? என்னத்துக்கு நிற்கிற?
அண்ணா சின்ன மணி அண்ணா நில்லுங்க, அனுப்பாடு அனுப்பாடு அனுப்பாடுங்க
தம்பி தம்பி போறப்பா, பிரேக் இல்லையாப்பா, போறப்பா. என்ன என்னத்துக்குடா நிற்கிற இதுல?
அண்ணா. இது வீட்டோட மோட்டாக கொண்டு அப்பா எடுத்தா அப்பா இருக்கா தள்ளி வரீங்களா இருக்கா ஓடிக்கோங்க.
இல்ல புது சைக்கிளா கிடா, புது நம்பரா கிடாக்கு. தம்பி நான் வயலுக்கு போனோம், உங்க தாழுது வயலெல்லாம் கல்லு கொண்டு போறேன், பொலியும் வந்து பிடிச்சி போடுவான். விருப்பம் வேண்டா கொஞ்சம் தூரம் தள்ளி பார்க்குறேன், சேர்ந்து தள்ளுறேன். ஒருக்கா ஒருக்கா இல்லை பெட்ரோல் எல்லாம் நிற்குதோ?
கொஞ்சம் தள்ளி போட்டு போங்கண்ணா, ஸ்டார்ட் வந்து பண்ண.
இல்லை புது ஆ
நான் நான் ஸ்டார்ட் அடிப்பேன், நீங்க நார்மலாக தள்ளி விட்டீங்கன்னா சரி.
ஓ புது சைக்கிளாக புது சைக்கிளாக கூட தள்ளுறேன்றாடாப்பா.
கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் தானே.
அரசாங்கம் அரசாங்கம் தள்ளுற மாடலை கண்டுபிடிக்கவே இல்லையடாப்பா.
வா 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 வா, நீட்டாக நீட்டாக ஸ்டார்ட் பண்ணுவேன். நீங்கள் நார்மலாக படத்தை பிடிச்சி தள்ளி விட்டீங்கன்னா சரி.
தம்பி இல்லை சூச்செல்லாம் போட்டு அடிச்சு பார்த்தியே
ஒரு ஓ சூட் போட்டாச்சு, நீங்கள் தள்ளி விட்டீங்கன்னா இது தள்ளுற மாடல் அண்ணா. இப்போ வந்த மாடல் போடாக்கு
தம்பி? எந்த கோலத்தை பார்க்க எனக்கு தான் கிடாக்கு தம்பி, ஆனால் எல்லாம் புதுசாக கிடாக்கு.
இல்லையாண்ணா, இது இப்போ வந்த மாடல்.
சரி சரி விடு
சூச்சை போட்டு கொஞ்சம் தள்ளி கொடுத்தா சரி. சரியா? இன்னும் ஊண்டி தள்ளுங்க, ஊண்டி தள்ளுங்க அண்ணா.
தம்பி, போதுல போடுறா, கீரை போடுறா, கீரை போடுறா, ஏறுறா, நீ முடிஞ்சா நான் தள்ளுறா.
இல்லை கீழே போடுறா மாமண்டு. புது சைக்கிள் ஆக்கிடாக்கு.
எவ்வளோ கியர் தான் கிடக்கு.
என்ன நம்பர் பிளேட்டும் பெரிய போடாது. என்ன இஷ்டம் தெரியலையே. ம்
என்ன ஸ்டார்ட் போயிடுது இல்லை முதல்ல இவ்வளோ
தம்பி தம்பி இல்லை பாடுப்பா தம்பி. தம்பி என்னால் ஏலாப்பா, தலையில மூச்சு வாங்குது
என்னண்ணா எத்தனை டீ அண்ணா உங்களுக்காண்டி வாங்கி தந்துருப்பேன், நல்லா குடி.
தம்பி. டீ முக்கியம் இல்லையப்பா, சாகி புதுசாக கிடக்குது.
அண்ணா ஒரே இருக்கா தள்ளி விடுங்க.
பார்த்தா மீட்டரை மீட்டரை போட்டு பா தம்பி, பார்த்து பார்த்து எவ்வளோ தூரம் ஓடிக்கு தம்பி.
சரி சரி, உங்களுக்கு வேணாம் எனக்கு வேணாம், ஒரே இருக்கா தள்ளி போடு, ஒரே இருக்கா தள்ளி விடுங்க.
ஓ சரி படுப்பா தம்பி.
விளையாட்டுக்கு நீங்கள் போங்க ஊருக்கு.
ஆமாம் வேறுப்பா.
சரி வாடியா உரு உருட்டி தள்ளுங்கவா, உண்டு தள்ளுங்கவா, உண்டு தள்ளுனா வருமாண்ணா.
ஆ ஓ அங்கே ஆ
டேய் டேய் டேய், நிப்பா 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 நிப்பாடு.
அண்ணா அந்த மோடியை ஸ்டார்ட் ஒன்று வேற இல்லையா? அங்கே பாருங்க, இந்த மிஷின் அங்கே அவ்வளோ தூரத்தில் ஸ்டார்ட்ல இருக்குது அண்ணே. என்ன தள்ளி கொண்டு வரோம், இது வரைக்கும் ஸ்டார்ட் வேற இல்லையா?
அங்கேருந்து தள்ளின்னு வரீங்களா?
என்ன பிரச்சனை இருக்கா பார்க்குறீங்களோ என்ன?
நல்லா அவன் விடாத, விடு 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 விடு, அதை பெருக்காத அஞ்சா விடு.
ஆ இவங்களோட அம்மா அடுத்து கொடுத்தான் புதுசா. ம்
அண்ணா என்ன பிரச்சனையா இருக்கும்?
அண்ணா எனக்கு போகிற அரண்டு தெரியா அண்ணன் ரோட்டோர் படிக்க வந்தவன்
சொல்கிறேன் சொல்கிறேண்ணா சொல்கிறேண்ணா பெருதானடா.
என்ன ஸ்டார்ட் வந்து எதை என்ன அடிச்ச நீங்கள்?
ஸ்டார்ட் வந்துட்டேன்.
எந்த ஊர் நீ? எந்த ஊர்?
எதை என்ன அடிச்ச? எதை எதை காட்டுங்க
தம்பி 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 இஞ்சி வாப்பா, தம்பி இஞ்சி வாப்பா, தம்பி தம்பி இஞ்சி வாப்பா.
இங்கே இங்கே வா, இங்கே வா. ஆட்டு சாகி, இது ஆட்டு சாகி.
எங்கடா
இங்கே
அரைஞ்சு விடுங்க. அவ்வளோ அவ்வளோ சனம் பார்க்க எங்களை எவ்வளோ அவமானப்படுத்தில்வாப்பா. இது என்னடா மோடி சாய் சும்மா அடிக்க ஸ்டார்ட் வருது. நீ எங்கடா இருந்த? நீ யார்ட்டா மோடி எடுத்து வந்த இது?
எனக்கு என்ன ஸ்டார்ட் அடிச்ச நீங்க? நீங்க
இங்கே வா. இங்கே டிஸ்பிளே எரியும், தட்டினா தான் ஸ்டார்ட் ஆகி வரும்.
ஆ
இந்த கிளச்சை பிடிச்சி கொண்டு இங்கே பாரு, இங்கே பாரு, வட்டி கிடக்கு.
ஓ அது
இதாமத் வந்துட்டா ஸ்டார்ட்.
அட இதை திருப்பி மாத்தணும் என்ன அண்ணா? இது வந்து
கிளச்சும் முடி
தயவு செய்து இங்கே இந்த மோடி சாலை வீட்டுக்கு கொண்டு விடப்பா தாண்டே.
வேற சின்ன மணி எவ்வளோ கடுப்புல இருப்பாரு தெரியுமா?
அங்கே இருந்து தள்ளி ஒரு கிலோமீட்டர் தள்ளி வந்துடுறேன்.
அண்ணா கோவைக்கு
இவங்களை நம்ம இவ்வளோ தூரம் வந்துட்டேன்.
என்னத்துல வந்து டிராக்டர்லையோ
அங்கே டிராக்டர் அங்கே கல் வயலு கொண்டு போகணுமண்ண வயிறு விராண்டு தானே பசி குடிக்குது. இதுகளை நம்பி வந்தேன். இவன் எங்கேருந்து வந்தாங்களோ தெரியா? தயவு செய்து மோடி சைக்கிள் எடுக்க பார்த்து என்னென்னு கேட்டு எடுங்கடா, சொல்லுங்கடா. அந்த தலையில கே
கோவைக்காங்க வாங்க உங்களை அண்ணா உங்களுக்கு டீ ஒன்று வாங்கி தரேன் வாங்க, ஒன்றும் யோசிக்காங்க.
தம்பி ஒரு நூறுரூவா டீயால இந்த இழப்பு போடுமாடா. ஆ எங்கே இந்த சாப்பிட்டு வந்து அஞ்சு இங்கே பல பக்கம் இல்லை நோவுதுன்னு உங்களை நம்பி ஆண்டவா அந்த கொட்டு கூட தான் அந்த கொட்டு கூட தான் அந்த அருளால தான் நீ இடையில வந்த நீ இல்லையேன்னு சொன்னா எல்லாம் போச்சு.
சரி வாங்க, அப்போ சங்கீதா கடை ரோலும் வாங்கி தரேன் வாங்க, ரோலும் உங்களுக்கு வாங்கி தரேன் வாங்க.
இப்படியே தள்ளிக்கொண்டு ஓ சனமெல்லாம் சிரிக்கிறது. நான் ஏன் சிரிக்குதுன்னு தெரியும்.
செத்திருப்பீங்க ரெண்டு பேரும் தள்ளி கொண்டு போய் நாயல்.
இந்த சைக்கிளை தம்பி கொண்டு போய் வீட்டோட ஹெல்மெட்டும் இல்லை தலையில பிடிக்க போகிறாங்க, கொண்டு போ தம்பி.
Ravanan Kalaijagathin பெம்பலோ பெம்பல்.
தம்பி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ராவணன் யூடியூப்புக்கு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.